போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாதம் துலாம் ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்ப்போமே. வருடத்தினுடைய முதல் மாதம், இந்த மாதத்தில் நல்ல பலன்களெல்லாம் ஏற்படுதுன்னா ஒவ்வொரு மாதத்துலேயும் இதே ஒரு மனோபலத்தோட போயிடலாம் இல்லையா? ஆகையினால் இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் எல்லா வகையிலும் நன்மையான பலன்கள் ஏற்படட்டும்னு அந்த எல்லாம் வல்ல இறை சக்தியை வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். Happy new year. இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்திற்குண்டான பலன், இந்த ஜனவரி மாதத்திற்குண்டான பலன், கோள்களினுடைய சாரம், இந்த கோள்கள் நகர்தலை வச்சு ஒரு குறிப்பு எடுக்கிறோம். ஒரு மாதத்திற்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சில குறிப்புகளாக பேசுவோமே. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதத்தினுடைய துவக்கத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா ராசிநாதன் அஞ்சில் இருக்கிறார். அவ்வளோ அற்புதம். ஐந்தாம் வீட்டில் ராசிநாதன் இருந்தார்னாவே நல்ல அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய அதிர்ஷ்டமான சூழ்நிலையெல்லாம் உருவாகும். அதே போல் புதையலுக்கு சமமான ஒரு பலன்லாம் கிடைக்கும். நமக்கு முன்னாலெல்லாம் தான் அந்த புதையல் இருந்ததுங்க, அந்த இடத்துல புதையல் கிடைச்சதுங்கன்னு சொல்கிறோம். புதையல்னு சொல்லக்கூடியது புதையலுக்கு சமமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் அதற்குண்டான ஆதாயமும் ஏற்படுதுன்னு தான் எடுத்துக்கணும். அப்போ பொது சேவையில் இருக்கக்கூடியவங்க, பப்ளிக் சர்வீஸில் இருக்கிறவங்க, மக்களோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாருங்கள், அவர்களுடைய புகழ் இன்னும் உயர்ந்து அமையக்கூடிய மாதம் இந்த மாதம். அற்புதமான சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகள் வழியில், அவங்களுடைய குழந்தைங்க வழியில் பார்த்தீங்கன்னா நல்ல மனம் மகிழக்கூடிய அற்புதமான சூழ்நிலை, நல்ல உயர்வான குழந்தைங்களால் ஒரு வெளியில் ஒரு செல்வாக்கு, அவர்களால் ஒரு நன்மையான விஷயங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குது துலாம் ராசி நண்பர்களுக்கு. இந்த மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் இறைவனுடைய அனுகிரகத்தோடு அற்புதமான பலனாக அமையுது துலாம் ராசி நண்பர்களுக்கு. காதல் சார்ந்த விஷயங்கள் அனுகூலமாகுது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அனுகூலமாகுது. அற்புதமான மாதம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் அற்புதமான பலன் கொடுக்கும். உங்களுக்கு நிகராக யாரும் இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தான கோல்சார கிரகங்கள் அமையுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்லாம் வெற்றி. உங்களுடைய தைரியத்திற்குண்டான பரிசு இந்த மாதமே. நல்ல ஒரு தைரியம். எடுக்கக்கூடிய முயற்சிகளை கண்டு என்ன இவ்வளோ தைரியமாக இருக்கிறார், முரட்டு தைரியமாக ஒரு விஷயத்தை செய்கிறார் அவருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாதத்தில் இந்த கிரகங்களுடைய பலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. எதிரிகள் ஸ்தம்பித்து ஓடக்கூடிய காலம். உங்களுக்கு நேருக்கு நேர் நின்று ஒரு விஷயத்தை இந்த மாதத்தில் யாரும் உங்களை ஜெயிச்சிடவே முடியாது. அவ்வளோ அற்புதமாக இருக்குது துலாம் ராசி நண்பர்களுக்கு.
சத்ரு ஜெயம் நிறைந்த மாதம். வேலையாட்களால் அனுகூலமான சூழ்நிலை, உங்களுடைய பொருளாதாரத்திலே முன்னேற்றம், பல விஷயங்கள் சிறப்பான விஷயங்கள் இந்த மாதத்தில் துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைகின்றது. ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல பொருள் சேர்க்கை, பொருளாதாரத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை, செலவுகள் நடந்தாலும் சில சில விரயங்கள் நடந்தாலும் பொருள் ஈட்டி தான் செலவு பண்ண போகிறீங்க. அற்புதமான குறிப்புகள் இருக்குது. வேலை பளு குறையும், வேலையில் இருக்கக்கூடிய பளு குறையும். அதே போல் எதிரிகளெல்லாம் மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவித்தவங்கெல்லாம் உங்களை கண்டு அஞ்சக்கூடிய காலம். அற்புதமான பலன்கள், நிறைவான பலன்கள் இருக்குது. நன்மையான விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது. சரி, நல்ல விஷயத்தை மட்டுமே எடுத்துக்கிட்டு விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய விஷயத்தை பேசாமல் விடக்கூடாது அல்லவா? இந்த தை மாதத்தில் கொஞ்சம் தாயாரினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் நல்லா கவனமாக பார்த்துக்கணும். அம்மாவினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். புதிய வாகனங்கள் வாங்குறதாக இருந்தால் அந்த தை மாதத்தில் வாகனத்தை வாங்கிடுங்க. பழைய வாகனத்தில் செலவுகள் எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. சின்ன சின்ன செலவுகள் செய்துக்கிட்டே இருக்கிறோம், ஆனால் அனுகூலமாக இல்லை. தேவையில்லாத பொருள் செலவுகள் வாகனத்துக்காக போகுதுன்னா இந்த தை மாதத்தில் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை அமைகின்றது, வாங்கிடுங்க. அற்புதமான விஷயம் தானே. அப்போ வாகனத்தில் ஏற்படக்கூடிய செலவுகள் குறைஞ்சதுனாவே நமக்கு இன்னும் கொஞ்சம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க, இப்படி சுற்றி இருக்கக்கூடியவர்கள்ட்ட எதிர்மறையான சிந்தனைக்கு போக வேண்டாம். கொஞ்சம் இதை சார்ந்த விஷயத்தில் மட்டும் விழிப்புணர்வாக இருந்துட்டிங்கன்னா போதும். நன்மையான பலன்கள் தான் இந்த மாதத்தில் ரொம்ப மிகுதியாக இருக்குது. அற்புதமான பலன்கள் இருக்குது. வளர்ச்சியான சூழ்நிலை இருக்குது. பொருள் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன செலவுகள் ஏற்பட்டாலும் அதற்குண்டான ஆதாயத்தோடு தான் செலவுகள் ஏற்படுது. சின்ன சின்ன முதலீடுகளுக்கு போகலாம். இறைவனுடைய வழிபாட்டிற்கு சிறிது ஆன்மீக பயணத்திற்கான சின்ன செலவுகள் எல்லாம் செய்யலாம். கொஞ்சம் கடவுளை வேண்டிக்கிறதுக்கோ இறை வழிபாட்டிற்கோ ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியாக வெளியில் கொஞ்சம் பயணிக்கிறது, கோவிலுக்கு போகிறது, சுற்றத்தார் உறவினர்களோடு கூடி இருக்கக்கூடியது, இது போன்ற விஷயங்களுக்கு சிறிது செலவு ஆகக்கூடிய மாதம் மகிழ்ச்சியோடு செய்யலாம். ரொம்ப சந்தோஷமாக இந்த செலவுகளை எல்லாம் செய்யலாம். நன்மையான பலன்கள் தான் இந்த மாதத்தில் மிகுதியாக இருக்குது. சரி, நம்ம ஒவ்வொரு மாதத்திலும் பல குறிப்புகள் பேசுகிறோம். இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு இரண்டு விஷயத்தை பேசிக்கிட்டே வரோம். உங்களுடைய ராசிநாதன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன். உங்களுடைய ராசியில் உச்சமாகக்கூடிய கிரகம் சனி பகவான். இப்போ ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கோங்க. சுக்கிரன் எப்பயுமே சொல்லுவாங்களா, அவருக்கு என்னப்பா சுக்கிர திசை நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சுக்கிரன் ரொம்ப மகிழ்ச்சிக்குண்டான கிரகம். சுக்கிரன் ஆடம்பர செலவு, ஒரு பிரியமானது, பர்ஃப்யூம் யூஸ் பண்ணுறது, கொஞ்சம் பெண்கள், இதெல்லாம் சொல்லக்கூடியது இந்த சுக்கிரனை வச்சு தான் எடுக்கிறோம். சனி பகவான் அப்படியே இன்னொரு எண்டு.
கர்மக்காரகன், நாம் செய்ததெல்லாம் கர்மங்களை அனுபவிக்க வைக்கக்கூடியவர். அதே போல் ஜீவனக்காரகன், தொழில், இதெல்லாம் சொல்லக்கூடியது சனி பகவான். ரெண்டு பேருக்கும் உங்களுடைய ராசியில் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் ஆச்சு, வெளியில் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும், அவருக்கு என்னப்பா துலாம் ராசிக்காரர் சுக்கிரனுடைய ராசியில் பிறந்திருக்காரு, எல்லாம் யோகம்தான், நல்ல ஆடம்பர வாழ்க்கை, சந்தோஷமாக வாழ்கிறாருன்னு வெளியில் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல உடை, நம்மளுடைய பாவனைகள்லாம் இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் இந்த சனி பகவானுடைய தன்மையும் இருக்கும். நிறைய உழைப்பை வச்சுருப்பீங்க, நிறைய முயற்சிகள் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியில் தெரியும் போது என்னவா தெரியும், நம்ம நம் நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு ஹைஜீனிக்காக இருக்கிற மாதிரி இருக்கும், நல்ல துணி இருக்கும், அவருக்கு என்னப்பான்னு சொல்கிற மாதிரி இருப்போம். ஆனால் உள்ளுக்குள்ளார சில கஷ்டங்களையும் வலிகளையும் தாண்டி தான் உங்களுடைய வளர்ச்சியே ஏற்படுது துலாம் ராசி நண்பர்களுக்கு. அப்போ புதிதல்ல, கஷ்டங்களோ நம்மளுடைய முயற்சிகளோ புதிதல்ல, ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த மாதத்தில் ஏற்படுது. இதை சரியாக பயன்படுத்திக்கக்கூடிய யூக புத்தியும் உங்கள்கிட்ட இருக்குது. இறை வழிபாட்டோடு தியானம் அப்படின்னு சொல்கிறோம். அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் இறைவனை வழிபாடு செய்துட்டு சுவாமியை வணங்குகின்ற பொழுது கண்களை திறந்து சுவாமியை வழிபாடு பண்ணணும். சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் தான் ஒரு இடத்துல அமைதியாக உட்கார்ந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்களாவது தியானம் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் பயிற்சி, ஒவ்வொரு நாளும் நிச்சயம் பலன் கொடுக்கும். இந்த மாதத்தில் நன்மையான பலன்கள் இன்னும் அதிகமாகணும், விழிப்புணர்வாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய விஷயங்களில் நீங்கள் என்ன செய்துக்கலாம், கொஞ்சம் எண்ணத்தில் நேர்மறையான சிந்தனைகளை உருவாக்கி உங்களுடைய எண்ணம் பலமாயிருச்சுன்னா எதிர்மறையான பலன்கள் நடக்காது. இப்போ எதிர்மறையான பலன் நடக்கக்கூடாதுன்னா உங்களுக்கு இறை வழிபாட்டோடு தியானம் கண்டிப்பாக வேணும். ஜோதிடத்தை வச்சு ஒரு குறிப்பு தெரிஞ்சுக்கிட்டோம். தற்காப்புக்கு உங்களுக்கு இறை வழிபாடும் உங்களுடைய தியானமும் மிகப்பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். செய்து பாருங்க, மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். துலாம் ராசி நண்பர்கள் ஒவ்வொரு மாதமும் சிறப்பான மாதமாக அமைய எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.